வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட ராஜாஜி நகர், அண்ணா நகர், ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐ குப்பன், ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் சூடான சுவையான பிரிஞ்சி உணவு வழங்கினர். உடன் ஏழாவது மேற்கு வட்ட செயலாளர் எம் கண்ணன், கிழக்கு வட்ட செயலாளர் எஸ் ஸ்டீபன், மேற்கு வட்ட துணை செயலாளர் கோபி, மேற்கு வட்ட பொருளாளர் பிரபு, மேற்கு பகுதி மாணவர் அணி இணை செயலாளர் ராஜேஷ், கிழக்கு வட்ட துணை செயலாளர் ராஜேஷ், கிழக்கு வட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் லோகேஷ், கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட இளைஞர் அணி செயலாளர் ஆனந்த் பாபு, மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தசரதன், மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் செல்வம் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் லட்சுமிபதி இ பார்த்தசாரதி, மேற்கு வட்ட இளைஞரணி இணை செயலாளர் அருண்குமார், ரஞ்சித் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் மாலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழை வெள்ளத்தால் வீடுகளுக்கு நீரேறும் பட்சத்தில் வேலம்மாள் பள்ளி மற்றும் கார்கில் வெற்றிநகர் நாராயணா பாட்டியாலில் பொதுமக்கள் தங்குவதற்கு மாநகராட்சி சார்பில் ஏற்பாடு செய்துள்ளார். பம்ப் ஹவுஸ் செயல்பாடு குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார்.
ஒரு போட்டோ எடுத்து போங்க. இதை பராமரிக்க கூட ஆள் கிடையாது. கார்பரேஷன் சிம்பிளோட இருக்கு.
அந்த மட்டம் தண்ணி இருக்கு.
மழை ரொம்ப அதிகமான சாருக்கு ஃபோன் பண்ணி வாங்க சார் அப்படின்னு சொன்னேன்.
ஐயோ!
எனக்கு என்னன்னா, சமுதாய சமுதாய கூட கொடுக்க சொல்லி ஏஐக்கு சொன்னா அந்த ஏஐ சொல்லுது, don't have permission வாங்க.
இல்ல, திடீர்னு அதிகமாயிடுச்சுண்ணே அப்ப தண்ணி பார்த்துருப்பீங்க. ஆ. ம். ஐயோ!
பர்மிஷன் வாங்குற நேரமா இது?
ம்.
ஆ ஆ பர்மிஷன் வாங்கணுமா அந்த ஏஐ சொல்லுது.
ம். ஐயோ!
அதை தான் சார் கிட்ட சொல்லி நான் சத்தம் போட்டு நான் வரேன் சார், நேராக போய் பார்த்துக்கலாம்.
ஓவர் நைட்ல எல்லாம் போயிடும்ண்ணே. வீட்ல இருக்க எல்லாமே போயிடும். எப்படி வெளிய போவாங்க?
இது எப்படிங்க இது என்ன என்ன நேரத்துக்கு போய் பர்மிஷன்?
இல்ல, தெரியாது.
அதான் நான் சொல்றேன், ஒரு கவுன்சிலர் நான் சொல்றேன், பப்ளிக் பாதிக்கப்படுறாங்க மழை தண்ணி.
ஆ.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சார் வெள்ளை ஸ்கூல்ல ரெண்டு ரூம் உடச்சிட்டோம்.
ம்.
ரூமை நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து உடச்சிட்டோம். அவங்க வந்து ரெண்டு ரூம் அதெல்லாம் அதான்.
இல்லை, இந்த ஏஐ இந்த ஏஐ எதுக்கு இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம்.
ம்.
ஆ
ம்.
இந்த மலையில பாலிடிக்ஸ் பண்ணுறா பாருங்களேன், போய் பர்மிஷன் வாங்குன்னு சொல்லு.
பண்ணக்கூடாது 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 சார்.
தப்பு இல்லை.
தப்பு, ரொம்ப தப்பு.
சார் கிட்ட சொல்றேன். ஆனால் இவங்க தான் வருவாங்க இன்சார்ஜ், டாக்ஸ் கலெக்டரும் எஸ்ஓ தான் வருவாங்க.
ம். ம்.
அவங்க ஆள் தான் போடுவாங்க. சாப்பாடு கொடுக்குறதுலாம் அவங்க தான் பார்ப்பாங்க.
சாப்பாடு பெட்ஷீட்டு பெட்ஷீட் இவர் கொண்டு வருவார்.
சாப்பாடு கொடுக்குறது எல்லா பொருள் கொடுக்குறதும் இவங்க தான் பார்ப்பாங்க.
நான் பெட்ஷீட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம். ம்.
ஆள் கணக்கு பார்ப்பாங்க.
இவங்க கிட்ட சொல்லி பாருன்னா அந்த ஏஐ சொல்றோம் சார், ஜோனல் ஆஃபீஸர் சொல்லி ஒரு பர்மிஷன் வாங்க.
ம். ம்.
ஜோனல் ஆஃபீஸர் ஃபோன் பண்ண எடுக்கல.
ஏன்னா
என்ன பண்றது? மழை நேரத்துல யார் எங்க இருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்?
இல்லண்ணே, ஏன்னா இப்ப பகல்ல நம்ம இருக்கணும், நைட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாதுண்ணே.
அதை தான், அதுக்காக தான் இப்போ ஏற்பாடு பண்ணோம்.
பகல சேவ் பண்ணிடலாம், இப்ப எல்லாத்தையும் சேவ் பண்ணிடணும்.
அதான் இப்பயும் இப்பயும் பிளான் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு இடம் சார்.
ம்.
அவ்வளோதான், இந்த ரெண்டு இடம் சார்.
ஆ
ம். ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஆமாம் சார், மழையெல்லாம் ஏறிச்சுன்னா கூட இவங்க காப்பாற்றி இங்கே கூப்பிட்டு வந்துடலாம்.
ம்.
ஓகே சார், ஓகே சார். இங்கே ரெடியாக இருக்கும் சார். அப்போ ரெடியாக ஆள் போட்டு Okay sir, okay thank you thank you thank you.
சரிங்க சார், நன்றி சார், ரொம்ப நன்றி sir, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
அண்ணா, அப்புறம் இந்த போட்டுலாம் அண்ணா.
ஆ அப்படி இல்லை, இல்லை, வேலை வேலையை செய்யுங்க, அதுக்காக நான் பாவம் பப்ளிக்.
நம்ம வேலை, நம்ம வேலை சார், நம்ம வேலை தான், எங்க வேலை சார்.
எங்க அண்ணா, அப்புறம் அந்த போர்டுலாம் பாத்தீங்கன்னா, அந்த
சரிங்க சார், நான் போய் பம்ப் ஹவுஸ் போய் பார்த்துட்டு வரேன்.
Okay sir, thank you thank you.
போர்டுலாம் பாத்தீங்கன்னா சும்மா இருக்குண்ணே. இந்த லாஸ்ட்ல எல்லாமே அதை கொஞ்சம் ஆ.
கேஎம் நான் பர்மிஷன் வாங்கணும், அது போய் பர்மிஷன் ஹெட்டா கமிஷனர் வாங்கிட்டு வந்தா தான் போட்டு ஏற்ற விடுவேன் நம்ம.
சரி வாங்க பாப்போம், சும்மா இருக்குண்ணா எல்லாமே.
அது அண்ணா திமுக இல்ல, திமுக காரன் சொன்னாதான் கேட்பாங்க. அந்த ஏ அண்ணா திமுக சொன்னா கேட்க மாட்டாங்க.
ஆ. சரி சரி.
நான் அண்ணா கவுன்சிலர் ஆனா மக்கள் போட்டு தான் சார் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஆமாம் சார்.
அது அந்த ஏஐக்கு வந்து தெரியலையான்னு தெரியல எனக்கு. சரி பார்ப்போம், எல்லாம் வந்து காலம் மாறதான் செய்யும், அப்படியே இருக்காது சார். சரிங்க சார், நன்றி சார்.
நன்றி.